வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி வந்து வீடியோவில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம கைவசம் வந்து ரெண்டு முட்டை இருக்குது. இந்த முட்டையை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதை வந்து களிமண் இருக்குல்ல, களிமண் அந்த மண்ணில் வந்து நம்ம சுட்டு சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்டில். அதுவும் இல்லாமல் நீங்கள் ஆல்ரெடி வந்து இந்த மாதிரி சுட்டு சாப்பிட்டுருந்தீங்க கிராமத்தில் அப்படின்னா அதை நீங்கள் வந்து கமெண்டில் தெரிவிங்க. இந்த முட்டையை தான் பாருங்கள், இந்த முட்டை தான் நம்ம ரெண்டு முட்டை தான் இன்றைக்கி வந்து சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குன்ட்டு நீங்கள் பார்த்து சொல்லுங்கள். பாருங்கள் நண்பர்களே, முதல்ல வந்து நம்ம வந்து முட்டையை சுடுறதுக்கு வந்து தேவை என்னென்னா களிமண். அந்த மண்ணை நம்ம இப்போ எடுத்துகிட்டு வரோம். எடுத்துகிட்டு வந்து நம்ம வந்து அடுத்தடுத்து ஒவ்வொன்றா பண்ணுவோம். வாங்க, களிமண் வந்து நம்ம இங்கே தான் கிடக்கும். ஆனால் நம்ம வந்து வந்து செம்மண் இருக்குது. செம்மண் இருக்குது நம்ம இங்கே வாங்க, இந்த இருக்குது மண் ஓரளவு. ஆனால் செம்மண்ணாக இருக்குது, பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. இந்த மண்ணை தான் எடுத்து நம்ம அந்த முட்டையில் வந்து நம்ம சுற்றி, இந்த சாணிலாம் நிறைய பேர் வச்சு சுட்டு சாப்பிட்றாங்களோ அந்த மாதிரி தான் நம்ம இன்றைக்கி என்ன களிமண்ணை வச்சு நம்ம வந்து சுட்டு சாப்பிட போகிறோம். இது வந்து ஆனால் செம்மண். ஓகேவா, கொஞ்சம் மண் எடுத்தாச்சு, இன்னும் கொஞ்சம் எடுத்தாச்சு. ஓகே, ரெண்டு முட்டைக்கு கரெக்டாக மண் எடுத்தாச்சு. பாருங்க, மண் பார்க்க ஆனால் நம்ம வந்து செம்மண் கிடச்சிருக்கு, நல்லா அருமையான மண். இதை வச்சு தான் சுட்டு சாப்பிட போகிறோம். வாங்க எப்படின்னு பார்ப்போம். நண்பர்களே, இங்கே பாருங்கள், ஒரு முட்டை ரெடி ஆகிடுச்சு. இதை மாதிரி தான் பார்த்தீங்கன்னா மண்ணை போட்டு நம்ம மூடணும். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து போட்டு க நம்ம நெருப்புக்குள்ளே போட்டு நம்ம வந்து சுட்டு சாப்பிட போகிறோம். இன்னொரு முட்டை இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். மண்ணை ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும். மண்ணை எடுத்துகிட்டு வந்து நம்ம வந்து நல்ல இதில் வந்து அப்படியே சுற்றி வச்சுக்க வேண்டியதான். சுற்றி வச்சுட்டு அதை வந்து அந்த வெள்ளத்தோடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெள்ளத்தோடு மட்டும் நம்ம வந்து அப்படியே கவர் பண்ணிக்கிற வேண்டியதான். வெள்ளத்தோடை மட்டும் நம்ம மூடிக்கிட்டு அப்படியே நெருப்பில் வச்சு நம்ம வந்து சுட்டு சாப்பிட போகிறோம். இது வந்து கிட்டத்தட்ட எப்படின்னா, அந்த நிறைய பேர் அந்த காக்கா முட்டை அப்புறம் அந்த காடை முட்டையெல்லாம் சாணியில் முக்கி இப்படி சாப்பிடுவாங்களோ அந்த மாதிரி தான். நம்ம வந்து இன்றைக்கி இந்த களிமண்ணை பயன்படுத்தி நம்ம வந்து சாப்பிட போகிறோம். சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து கிராமங்களில் வந்து அதிக அளவில் பண்ணியிருப்பாங்க. பாருங்கள், கிட்டத்தட்ட முட்டை வந்து சூப்பராக ரெடி ஆகி கவர் ஆகிடுச்சு. வெள்ளை தோடே தெரில பாருங்கள். இப்படி இருந்தாலே போதும் நம்மளுக்கு வந்து. இங்கே பாருங்கள், ரெண்டு முட்டை ரெடி. இங்கே பாருங்கள், அருமையாக உள்ளே வந்து முட்டை இருக்குது. நம்ம இதுதான் இப்போ வந்து சுட்டு சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்க்குறோம் பாருங்கள். நீங்களும் வீடியோவில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஓகே, இருக்கட்டும், நம்ம வந்து அடுத்து ரெடி பண்ணிக்கிறோம். நண்பர்களே, நம்ம வந்து முட்டை ரெடி பண்ணியாச்சு. இப்போ அதை வந்து நம்ம சுடுறதுக்கான விறகு நம்ம வந்து நம்ம ரெடி பண்ணுறோம். விறகு பாருங்கள், அதுக்கு நம்ம பக்கத்துலேயே இருக்குது நிறையா. இதை மட்டும் நம்ம வந்து உடச்சி நம்ம வந்து இதை மூலியமாக நம்ம சுட போகிறோம். ஸோ இதை வந்து நல்ல வேளை நம்ம நேரத்துக்கு மழை வந்து அவ்வளோ வரல, காஞ்ச விறவாக தான் இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதான் விறகு பாருங்கள். இது மூலியமாக தான் நம்ம வந்து சுட போகிறோம். இன்றைக்கி சுட்டு இன்றைக்கி வந்து சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குன்னு நீங்கள் வந்து பாருங்கள். இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து கிராமத்தில் இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரிலாம் அனுபவிக்க முடியும். சிட்டியில் இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரிலாம் கிடைக்காது வாழ்க்கை.
ஒரு வழியாக நம்ம வந்து ஓரளவு வெ விறகு வந்து ரெடி பண்ணியாச்சு. இதை வச்சு நம்ம வந்து சுட்டு சாப்பிட சீக்கிரமாக மழை வரைக்கும் இங்கே தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். ஓகே, ம் முள் பயங்கரமாக இருக்கணும், குத்துது. நண்பர்களே, நம்ம ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா விறகுலாம் பிறக்கி ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து பற்ற வைக்க போகிறோம். கிட்டத்தட்ட இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓரளவு கிட்ட வந்துட்டோம். தீயை வந்து பற்ற வச்சு இது கங்கு விழுந்தோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதில் தான் நம்ம சுட போகிறோம். சரியாக நம்ம வரணும் பாருங்கள், மழையும் வேறு பெய்யுது. மழை பெய்யாமல் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ம் தீ நல்லா பிடிக்க ஆரம்பிச்சிட்டு எப்படி எப்படி வைக்க ரெடியா? ரொம்பவே நம்ம ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா தீ பற்ற வச்சு ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து இந்த முட்டையை வந்து இந்த கங்கில் போட போகிறோம். இதில் தான் நம்ம வந்து சுட்டு சாப்பிட போகிறோம். பாருங்க, ஓகே, சரியாக இருக்குது. இல்லை அது எடுக்காது, அதுக்கு அது பாஸ் பண்ணி.
ஆ நண்பர்களே, ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா முட்டை வந்து வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். நம்ம சவுண்டு கேட்குது வெடிக்கிற மாதிரி, அதனால் நம்ம வந்து எடுத்துரும் இதோட. இங்கே பாருங்கள், முட்டை இருக்குது தெரியுதா நண்பர்களே? இங்கே பாருங்கள், வெந்து கிடக்குது பாருங்கள். நல்லா இங்கே இருங்க, வெந்து வெளியே வந்துருச்சு. ரொம்ப ரொம்ப நெருப்பு போட்டோம்னு நினைக்கிறேன், வெடிச்சிருச்சு. இங்கே பாருங்கள். ஐயோ, நம்ம கொஞ்சம் ஒரு முன்னாடி எடுத்துக்கலாம் போல இருக்குது. சரி ஓகே, பரவாயில்ல, பார்க்கணும் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்க, கொஞ்சம் நெருப்பு வந்து ஸ்லோவாக போட்டுக்கணும். இங்கே பாருங்கள். ஓகே, ரெண்டு முட்டை நல்லா இதாகிடுச்சு. நெருப்பை வந்து நம்ம அமைச்சு போட்டோம். ஏன்னா காடு பார்த்திங்களா, பழம் இதாக எங்கேயாவது இதாகிடும் போல. ஓகே, ஆனால் முட்டை வந்து செம்ம சூடாக இருக்குது. நம்ம எதுவுமே எதுவும் கொண்டு வரல. நம்ம வந்து வா இலையும் இங்கே கூடி பக்கத்தில். ஆ நண்பர்களே, நம்ம வந்து ஒரு வழியாக முட்டையை வந்து சுட்டாச்சு. இங்கே பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள். நம்ம இதை வந்து தனியாக வச்சு நம்ம வந்து இதை வந்து உடச்சி சாப்பிட எப்படி இருக்குன்ட்டு இருக்கட்டும். நம்ம எதுவுமே கொண்டு வரல துணி எதுவுமே, அதனால் நம்ம வந்து இதை வச்சு தான் வந்து தூக்குறோம். ஏன்னா பயங்கர ஹீட்டாக இருக்குது. மண் பார்த்திங்கன்னா அந்த மண்ணானது ஹீட்டாக இருக்குது. ஆனால் இங்கேங்க வெடித்து வெளியே வந்துருச்சு. நம்ம மண்ணை வந்து சரியாக கொஞ்சம் வந்து இது பண்ணலை. அடுத்த முறை பண்ணும்போது நம்ம வந்து மண்ணை வந்து நம்ம ஸ்ட்ராங்காக பண்ணிக்கணும். சூடாகவே இருக்குது உங்களுக்கு, அதான் உங்களுக்கு சரியாக வந்து நம்மளால் இது இது எடுக்க முடியல. நம்ம எல்லாமே ரிமூவ் பண்ண முடியல பாருங்க. சூடாக இருக்குது பயங்கரமாக, அதான் நம்மளால் சரியாக இருக்க முடியல. ம் பாருங்க, சூடு மட்டும் இல்லைன்னு வைங்க, நம்ம உங்களுக்கு வந்து அழகாக அதை வந்து பொறுமையாக உரிக்கலாம். ஆனால் நம்ம சூடாக இருக்குது, மழை வேறு வருதுனாக்கா நம்மளுக்கு வந்து இதாக இருக்குது. ஏன்னா மஞ்சள் கருவெல்லாம் வெடித்து வெளியே வந்துருச்சு. நம்ம வந்து மண்ணை வந்து கொஞ்சம் நல்லா வந்து டைட்டாக வந்து நம்ம வந்து இதை வந்து மூடி இருக்கணும். அப்படி மூடினோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நல்லா இந்த வெடித்து வெளியில் வராமல் இருக்கும். ஏங்க வெடித்து வெளியே வந்துருக்குது, சூடாக இருக்குது. ம் இப்போ நம்ம ஒன்று உடச்சி பார்க்க பொறுமையாக. சூடு மட்டும் இல்லைன்னு வைங்க, நான் உங்களுக்கு பொறுமையாக உடச்சிருவேன். அடுத்த முறை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மண்ணை வந்து நம்ம நல்லா டைட்டாக வச்சுக்காங்க. நீங்கள் யாரும் பண்ணிங்கனாலும் மண்ணை வந்து நல்லா அதிகமாக பண்ணிக்காங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து முட்டை வந்து வெடித்தாலும் வந்து இந்த மாதிரி ரொம்ப சேதாரம் ஆகாமல் இருக்கும். சூடு தான் நம்மளுக்கு அதிகமாக இருக்குது. ம் இங்கே பாருங்கள், நம்ம வந்து வெளியில் என்ன தான் மண்ணை வச்சு சுற்றினாலும் உள்ளே பாருங்கள், அந்த அளவுக்கு சுத்தமாக இங்கே பாருங்கள் வெள்ளை கலரில் இருக்குது பாருங்கள். எந்த ஒரு மண்ணுமே உள்ளே போகாமல் எந்த ஒரு டேமேஜுமே ஆகாமல் இருக்குது பாருங்கள். நம்ம வந்து அழகாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சுட்டு எடுத்துட்டோம். உள்ளே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, நல்லா தெளிவாக வெள்ளையாக தான் இருக்குது. எந்த ஒரு ம டேமேஜும் எந்த ஒரு மண்ணும் போகவே இல்லை. எல்லாமே இந்த தோடோடு பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. பாருங்கள், நல்லா இருக்குது. இங்கே பாருங்கள், முட்டை ஓரளவு நம்ம வந்து உரிச்சாச்சு. உரிச்சதில் சூப்பராக வந்து வெந்திருக்குது. நம்மளுக்கு அந்த முட்டை மட்டும் உடையாமல் இருந்துச்சுன்னு வைங்க, இதை விட நம்மளுக்கு வந்து சூப்பராக அந்த முட்டை வந்து கிடச்சிருக்கும். ஆனால் நம்ம வந்து அதை வந்து சரியாக அந்த மண்ணை வந்து பொருத்தாம விட்டனால இன்றைக்கி முட்டை கொஞ்சம் உடஞ்சிருச்சு. இந்த முட்டை வந்து பாருங்கள், நல்லா அது என்னென்னா திக்னஸாக இருக்குது. மேலே உள்ள தோடும் திக்னஸாக இருக்குது. அதுக்குள்ளே அந்த தோல் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இதுவும் பாருங்கள் எவ்வளோ திக்னஸாக இருக்குது பாருங்கள். அது நல்ல பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால தான் நம்ம வந்து கொஞ்சம் டைம் ஆகுது உரிக்கிறதுக்கு. ஒரு வழியாக முட்டை இங்கே பாருங்கள் உரிச்சாச்சு. சூடும் நம்மளுக்கு தகுந்தாப்ப கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. ஓகே, இங்கே பாருங்கள் முட்டை வந்து என்னென்னா கொஞ்சம் இதாகிடுச்சு, உடச்சி வெளியில் வந்ததுனால முட்டை சூப்பராக அங்கே பாருங்கள் அருமையாக வெந்திருக்குது. ம் நல்லா தான் இருக்குது ஸ்மெல். அதாவதுங்க நிறைய பேர் சொல்லுவாங்களா இந்த முட்டைலாம் வந்து ஸ்மெல் அடிக்கும் ஸ்மெல் அடிக்கணும். ஆனால் இது அந்த மாதிரிலாம் கிடையாது. நல்ல ஸ்மெல் தான் அடிக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வெந்திருக்குது. இங்கே பாருங்கள் ரெண்டு முட்டையும் அருமையாக அங்கே இருங்க. இன்றைக்கி வந்து நம்ம இதுலேருந்து சுட்டு சாப்பிட்டது, களிமண்ணில் சுட்டு சாப்பிட்டது, இந்த செம்மண்ணில் இன்றைக்கி இதை சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்க. நீங்களே இந்த மாதிரி அனுபவம் இருந்தால் உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா தெரிவிங்க கமெண்டில். ஓகேவா, நம்ம இதை வந்து சாப்பிட போகிறோம். நண்பர்களே, சூப்பராக இன்றைக்கி வந்து நம்ம வந்து இந்த முட்டையை வந்து களிமண்ணில் அவிச்சு சுட்டு இன்றைக்கி சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். ம் சூப்பராக தான் இருக்குது. நம்ம எதிர்பார்த்ததை விட ரொம்ப அருமையாக இருக்குது முட்டை. ம் நல்லா டே பாருங்க, நல்லா வெந்திருக்குது முட்டை. சூப்பராக இருக்குது, மாவாக இருக்குது. நல்லா ஸ்மெல்லும் அந்தளவுக்கு அடிக்கவே இல்லை முட்டை. நான் இங்கே மண்ணில் சுட்டனால ஸ்மெல் எதுவும் அடிக்குமா அப்படின்னு பார்த்தேன். ஆனால் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஆனால் நல்ல உள்ளெல்லாம் வந்திருக்கு, மஞ்சள் கருலாம் எல்லாமே சூப்பராக வந்திருக்குது. ம் அருமையாக இருக்குதுங்க. மண்ணில் சுட்டது சாப்பிட்டது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி அனுபவம் வந்து நீங்களும் உங்களுக்கும் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேவா? ம் கடைசி பீஸு ஒரு முட்டையில் முட்டையில் வந்து கடைசி பீஸு தான். ஒரு முட்டையை நம்ம முழுசாக அப்படியே சாப்பிட்டாச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது முட்டை வந்து. இன்னும் ஒன்று தான் இருக்குது. வாங்க, இதுதான் கடைசி முட்டை. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். சூப்பராக வந்துருக்குங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம நினச்சி பார்க்காத அளவுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்துருக்குது. நான் கூட இங்கே பயந்துட்டு இருந்தேன் எப்படி இருக்குன்னு ரெண்டு முட்டையும். ஆனால் ரெண்டு முட்டையுமே பார்த்தீங்கன்னா அருமையாக வந்துருக்குது. உண்மையிலே மண்ணில் சுட்டாக இருந்தாலும் பார்க்கறதுக்கு சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை பண்ணி விட்ருங்க. அப்படியே நம்ம அப்புறம் தான் அடுத்தடுத்து வீடியோ போட உங்களுக்கு நம்மளுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். ம் சூப்பராக இருக்குது.